தொடர்ந்து முப்பத்திரண்டு ஆண்டுகளாக கட்சிப் பொறுப்பில் இருக்கிறேன். இப்போதும் கட்சி தேசிய செயற்குழு உறுப்பினராக உள்ளேன். பல அ.தி.மு.க அமைச்சர்கள் அரசியலுக்கு வருவதற்கு முன்பிலிருந்து நான் பா.ஜ.க.வில் இருந்து கொண்டிருக்கிறேன். ஹெச். ராஜாவின் நகர்வுகள் குறித்து நம்மிடம் பேசிய மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன், ஹெச். ராஜாவிடம் இருந்து எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய அறிக்கைகள் இல்லை. இந்த குழுவுக்கு மூன்று விதமான அசைன்மென்ட் கொடுத்து இருக்கிறார்கள். அ.தி.மு.க.வை கூட்டணிக்குக் கொண்டுவருவதற்கான முயற்சி மேற்கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் மெகா கூட்டணி அமைப்பதற்கான வேலைகளை செய்ய வேண்டும் எனச் சொல்லியிருக்கிறார்கள். அண்ணாமலையின் முதல் மூன்று ஆண்டுக்காலம் ஆகஸ்ட் முப்பத்தொன்றாம் தேதியுடன் முடிவடைந்துவிட்டது. அண்ணாமலை தீவிர அ.தி.மு.க. எதிர்ப்பு நிலைப்பாட்டில் இருக்கிறார். ஆனால் குழுவில் இடம்பெற்றிருப்பவர்கள் அ.தி.மு.க. கூட்டணியை விரும்பக் கூடியவர்களாக இருக்கிறார்கள். இதற்கான பின்னணி ஆர்.எஸ்.எஸ் பிரச்சினையை மையமாகக் கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.